அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் சங்குப்பூ தான் பார்க்குறோம். இந்த சங்குப்பூ பல நன்மைகளை கொண்டது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவது இந்த சங்குப்பூ ஒரு 5 பூ பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதில் தேனோ பனங்கற்கண்டோ எதோ ஒன்று சேர்த்து நீங்கள் டெய்லியும் காலை வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்களுடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகுங்க. குடல் புழுக்களை முழுமையாக வெளியேற்றும். அதே மாதிரி இந்த சங்குப்பூனுடைய இலைகளை நல்லா அரைச்சி தேமல், கரும்புள்ளி இந்த மாதிரி பகுதிகளில் தடவுனா உடனே அது இருந்த இடம் தெரியாமல் போயிடும். குறிப்பாக ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை ரொம்ப அதிகரிக்குங்க. சர்க்கரை வியாதியே ஆண்களுக்கு இல்லாத 100% முழுமையாக குணமாக்கக்கூடியது. மேலும் இது உடல் சூட்டை தணிக்கும். நீண்ட நேரத்துக்கு தாம்பத்தியத்தில் விந்து வராமல் நல்ல இன்பத்தை தரக்கூடியது தான் இந்த சங்குப்பூ. அதனால் ஏதோ ஒரு வகையில் இந்த சங்குப்பூ மட்டும் எடுத்துக்காங்க. இது இன்னும் கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து, முடி கொட்டக்கூடிய பிரச்சனையிலிருந்து எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடியது தான் இந்த சங்குப்பூ. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஒட்டுமொத்த உடலில் இருக்கக்கூடிய நோய்களையுமே முழுமையாக குணமாக்கக்கூடியது. டெய்லியும் இந்த சங்குப்பூ டீ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கல்லீரல் நல்ல பலமாகுங்க. சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் முழுமையாக சரியாகும். இந்த மாதிரி எக்கச்சக்க நன்மைகள் கொண்டது. கண்டிப்பாக பயன்படுத்துங்க.